அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதங்க. மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு அப்புறம் தான் சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாளில் சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் வெயில் பட்டைய கலப்பக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த பங்குனி மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அமைந்திருக்கு. இந்த பங்குனி மாதத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆற்றல் காரகனான சூரியன் வித்யாகாரகனான புதனின் அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் தெரிந்திருக்கும். எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறதையும் நன்றாக அறிந்திருந்திருப்பீங்க. பங்குனி மாதத்தை உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய நட்சத்திரநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்கள் செயல்ல வேகம் அதிகரித்து காணப்படுங்க. சத்ருஸ்தானத்தில் உண்டாகி இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கையால் நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேற போகிறது. முயற்சிகளில் முழுமையான பலன் கிடைக்கப்பெற போகிறது. இதுவரையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகப் போகிறது. சிலருக்கு சொத்து சேர்க்கையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உடல்ல இருந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நெருக்கடி உண்டாக்கிய போட்டியாளர்கள் விலகியும் செல்வாங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது. உங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் கணிசமாக உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த பங்குனி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகவே அமைந்திருக்கு. அதே போல எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் கன்னி ராசியினருக்கு இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகுங்க. உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சிலர் புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வர ஆரம்பிக்குங்க. சுய தொழில் செய்து வருபவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். வருமானம் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க படிப்படியான முன்னேற்றத்தை காணப்போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றமும் தென்படுங்க.
நீங்க நினைத்தபடி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல எந்த விதமான தடையும் ஏற்படாத வகையில பார்த்து கொள்வீங்க. இந்த பங்குனி மாதம் குரு பகவானினுடைய பார்வைகள் குடும்பஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் உண்டாகிறதுனால குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். பண வரவுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகிடும். அதே போல எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்குங்க. ஆசைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாவது இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சனி செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியால உடல்ல இருந்த சங்கடங்கள் விலகும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சி ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்பும் நிறைவேறுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருந்தவர்களின் விருப்பமும் பூர்த்தியாகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக மாற ஆரம்பிக்கும். காவல்துறையினருக்கு செல்வாக்கு உயருங்க. குடும்பம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் இருந்த நெருக்கடி விலகி ஆதாயம் ஏற்படும். அரசியல்வாதிகளின் முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தலைமையிடம் நற்பெயர் ஏற்படுங்க. விவசாயிகளுக்கு வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த பலவிதமான நெருக்கடிகளும் இந்த பங்குனி மாதம் விலகுங்க. பெண்கள் புதிய நட்புகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வதால குடும்பத்துல நிம்மதி ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜென்ம கேது ஏழாவது இடத்துல ராகுவால தேவையற்ற விஷயங்கள்ல தலையிட்டு நெருக்கடிக்கு ஆளாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மாணவர்கள் படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்துவதால தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கு வேகம் இருக்கின்ற அளவிற்கு விவேகமும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த இடத்துல எப்படி செயல்படுவது என்பதை அறிந்தவர்கள் நீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் இணைவதால செயல்ல வேகமும் நிதானமும் கலந்திருக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இதுவரைக்கும் தாமதமான பல சுப காரியங்கள் நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய செயல்களில் ஆதாயம் தோன்றலாம். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில், பூமி, வேலை சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாக பெறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். என்றாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிர்பாலினரிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. இல்லைனா வீண் சங்கடங்கள் தோன்றலாம். அரசியல்வாதிகளுக்கு யோகமான மாதமாக இருக்க பெறப்போகிறது. காவல்துறையினருக்கு எதிர்பார்த்த பலன் உண்டாக பெறும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் உண்டாகும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமைய பெறுங்க.
தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகுங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம் நிறையுங்க. மாணவர்கள் கவனத்தை படிப்புல மட்டும் செலுத்தினா எதிர்பார்த்த மதிப்பெண்களை கண்டிப்பாக பெறுவாங்க. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது சாதுரியமாக நீங்கள் சில விஷயங்களை செய்து பலவிதமான நன்மைகளை அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய செயல்திறன் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படுங்க. ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவாங்க. பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவாங்க. எதுலையுமே திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தரும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடைபெறுங்க. பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய காலகட்டம். பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவது காதுல வாங்காம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நண்பர்களின் உதவி கிடைக்கப்பெறும். வீண் செலவை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. கடன் பிரச்சனை தீரும், எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்க பெறும். அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வருங்க. யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அதே மாதிரி இந்த மாதம் குடும்பத்திலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு உண்டாக பெறுங்க. இந்த மாதம் துணிச்சலாக எதையுமே செய்து காரிய வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றவர்களுடன் இருந்த பகையும் நீங்க பெறுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்களும் தீரும். பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கம் மூலமா லாபம் உண்டாகலாம். நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. இந்த பங்குனி மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே போல இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது கன்னி ராசியினருக்கு சில விஷயங்கள் சாதகமான நிலையில இருந்தாலும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலைகளும் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.
அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கலாம். அதே சமயம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். அதனால திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வேலை இடத்துலையும் சரி, சக பணியாளர்கள் மத்தியிலையும் சரி, மேலதிகாரிகள் இடத்துலையும் சரி, கொஞ்சம் அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பொறுமையை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். அது உங்களுக்கு பணியிடத்தில் சாதகமற்ற நிலையை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் சூதகமாக பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கன்னி ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வணங்க மனதில் தைரியம் உண்டாகும், எதிர்ப்புகள் அகலும், எதிலையுமே வெற்றி உண்டாக பெறும்.